மண்டை உடஞ்சிருக்கு, ஆனால் ஒரு சொட்டு ரத்தம் வரல. இப்படிப்பட்ட ஒரு அதிசயம் எங்கே நடந்திருக்குனாக்கா நம்ம இந்தியாவில் தான். அந்த அதிசயத்தை பற்றி நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பேசலாம். ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்பர்கள் பார்த்து கொண்டிருப்பது அறச்சீற்றம் யூடியூப் சேனல். நான் உங்கள் நியமத் முகமது. கடந்த புதன்கிழமை அன்று நாடாளுமன்றத்தில் இந்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உரையாற்றினார். அப்போ பேசும்போது என்ன சொன்னார்னாக்கா, அம்பேத்கர் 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 அம்பேத்கர், இப்படி அம்பேத்கர் பேரை சொல்கிறதெல்லாம் இப்போ வந்து ஃபேஷன் ஆயிடுச்சு. அவர் பேரை சொல்கிறதுக்கு பதிலாக கடவுள் பேரை அடிக்கடி சொல்லியிருந்தாக்கா ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் சொர்க்கத்திலே இருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு அரிய தத்துவத்தை பேசிட்டார். உடனே எதிர்கட்சிகள் ட்ரிகர் ஆகிட்டாங்க. எப்படி சொல்லலாம் நீங்கள் இந்த மாதிரி, நீங்கள் அப்படின்னாக்கா கடவுள் பேரை சொல்லுங்கள், அம்பேத்கர் பேரை சொல்லாதீங்க எப்படி சொல்கிறீங்களா அப்படின்ட்டு எதிர்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பு பதிவு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிரச்சனை நாடு முழுவதும் அம்பேத்கரை கடவுளாக வழிபடக்கூடிய மக்கள் மத்தியில் ஒரு பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டுருச்சு. இப்படி தான் போயிட்டுருக்கு. அவர் வந்து எதை முன்னிட்டும் அதுக்கு வருத்தம் தெரிவிக்கணும், நான் அப்படிலாம் சொல்லலை அப்படிலாம் சொல்லலை. அவர் சொன்னது இந்தியா முழுவதும் உள்ள அந்த நாடாளுமன்றத்துக்கு சொந்தமான டிவியில் ஒளிபரப்பாயிடுச்சு. இந்த நிலையில் அவர் என்ன சொல்றாரு, எதிர்கட்சிகள் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக நான் சொன்னது திருச்சி ஒளிபரப்பிட்டாங்க அப்படின்னு பேசுறாரு. இது எப்படி சாத்தியம் தெரியல. அரசாங்கத்தை ஆட்சி செய்யக்கூடியவங்க அவங்க. அவர் பேசின விஷயத்தை எதிர்கட்சிகள் எப்படி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக திருச்சி மக்கள் பரப்ப முடியும்? ஆனால் சொன்னார், அமித்ஷா சொன்னார், அவர் எது வேணாலும் சொல்லுவார். ஏன்னா அவங்க பொய் பேசுறதை தவிர அவங்களுக்கு வேறு எதுவுமே கிடையாது. அப்படி வார்த்தை சொன்னார். அன்னைக்கு ராகுல் காந்தி அவைக்கு வரலை. எதிர்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பு பேசினாங்க, அப்படி இருந்துச்சு. வியாழக்கிழமை நேற்று முன்தினம் ராகுல் காந்தி அவைக்கு வருகிறார். ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டு ஐ ஆம் அம்பேத்கர் அப்படிங்கிற அந்த வாசனை இருக்குது. அதே போல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பெரும்பான்மையான உறுப்பினர்களும் ப்ளூ கலர் ஷர்ட்லேயே வர்றாங்க. அம்பேத்கருக்கு ஆதரவாக ஜெய்பீம் முழக்கத்தை விட்டுட்டு வர்றாங்க. அவங்க நாடாளுமன்றத்துக்கு வர போகிறாங்க. இப்போ இந்த ஒன்று யாரும் பிஜேபி எம்பிக்களுடைய வீட்டுக்கு யாரும் வீட்டுக்குள்ளே போய் அவங்க நுழையலை. நாடாளுமன்றத்துக்கு அவங்களுடைய அவைக்கு வர்றாங்க. அப்போ பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆளும் பிஜேபி தரப்பை சேர்ந்த எம்பிக்கள் வந்து அதை தடுக்கிறாங்க. எதிர்கட்சி உறுப்பினர் தடுத்து தள்ளுறாங்க. தள்ளுமுள் நடக்கும்போது ரெண்டு எம்பிக்கள், பாஜகவை சேர்ந்த பிரதாப் சாரங்கி மற்றும் முகேஷ் ராஜ்புத், ரெண்டு பேர் என்ன வந்து எங்களை வந்து இவர் ராகுல் காந்தி கீழே தள்ளி விட்டாரு, அதனால எங்களுக்கு மண்டை உடஞ்சி போச்சு அப்படின்ட்டு ஒரு சீனு.
மண்டை உடஞ்சி போச்சான், ஆனால் ஒரு சொட்டு ரத்தம் கிடையாது. அப்படியே வெள்ளை கலர் துணியை வச்சு அப்படி டைட் பண்ணியிருக்காங்க, அப்படி மூடியிருக்காரு. அப்படியே எல்லாம் கொண்டு போகிறாங்க ஆஸ்பத்திரி. தள்ளுங்க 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 ஆஸ்பத்திரி. இந்த ட்ராமா வந்து ஏற்கனவே ரிஹர்சல் பார்த்து முடிவு பண்ணிட்டாங்க. நாளைக்கு ராகுல் காந்தி வருவார், இந்த பிரச்சனையை திசை மாற்றணும், ஏன்னா இது வந்து கடுமையான எதிர்ப்பை வந்து மக்கள் மத்தியில் உண்டாக்கிடுச்சு இவர் அமித்ஷா சொன்ன வார்த்தை. அதனால இதை வந்து டைவர்ட் பண்ணணும் மக்கள் மத்தியில், இதை விட ஒரு பெரிய விஷயத்த ஒரு சீனை கிரியேட் பண்ணுறது ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாங்க. நீங்கள் தான்ப்பா முக்கியமான ஆக்டர் அப்படின்ட்டு பிரதாப் சாரங்கி மற்றும் முகேஷ் ராஜ்புத்துக்கு அசைன்மெண்ட் கொடுத்தாச்சு. அதன்படி அவர்கள் நடிக்க தொடங்கிட்டார்கள். என் மண்டை உடஞ்சி போச்சு அப்படின்ட்டு ஒரு சொட்டு ரத்தம் கண்ணில் பார்க்கலங்க, அப்படியே கையில் பிடிச்சிட்டு அப்படியே போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஐசியூவில் அட்மிட் பண்ணிட்டாங்களாம். பாருங்க, ஒரு சொட்டு ரத்தம் வரல, மண்டை உடஞ்சி போச்சு. இப்போ ரொம்ப சீரியஸ் நிலையில போய் ஐசியூவில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவருக்கு வந்து நம்ம பிரதமர் மோடி ஃபோனில் பேசியிருக்காரு, எப்படி இருக்கீங்களா விசாரிச்சிருக்காரு. அவர் ஏதோ பேசிட்டு உளறிட்டு இருக்காராம் அந்த ஃபோனில் பேச, அதையெல்லாம் ஒளி இருக்காங்க. நம்ம கேட்குறது என்னன்னாக்கா, நாடாளுமன்றம் என்பது ஒரு சாதாரண இடம் கிடையாது. அது ஒரு மிக மிகப்பெரிய பாதுகாப்பு கட்டமைப்பு கொண்ட இடம். அங்கே சிசிடிவி கேமராலாம் இருக்குது. உண்மையிலேயே ராகுல் காந்தி அப்படி ஒரு சம்பவத்தை பண்ணியிருந்து அவர் எம்பிக்களை பிடிச்சி தள்ளி விட்டு அவர்களுடைய மண்டை உடைவதற்கு அவர் காரணமாக இருந்திருந்தால் அந்த சிசிடிவி இருக்குல்ல, கேமரால இருந்து ரெக்கார்ட் ஆயிருக்கும்ல, அந்த வீடியோ பதிவு வெளியிட வேண்டியதானே? அதை செய்யலை. ஏன்னா அப்படி ஒரு சம்பவம் நடக்கலை. நடக்காத சம்பவத்தை நடந்தது மாதிரி சொல்லிக்கிட்டு இப்படி வந்து சீனை கிரியேட் பண்ணி ஐசியூ வரைக்கும் கொண்டு போயாச்சு அந்த பேஷண்ட் ரெண்டு எம்பி பேஷண்ட் ரெண்டு பேருமே, பிரதாப் சாரங்கி மற்றும் முகேஷ் ராஜ்புத். ஆனால் அந்த வீடியோ எடுக்க பண்ணாக்க கேட்குறாங்க நிருபர்கள் ராகுல் காந்தி கிட்ட, நீங்கள் பிடிச்சி தள்ளி விட்டா சொல்கிறாங்களே, ரெண்டு பேரும் மண்டை உடஞ்சிருச்சு, அந்த வீடியோ வெளியிடலாமே அப்படின்னு. இதை எங்கிட்ட கேட்காதீங்க, அரசாங்க தரப்புல கேளுங்க, அவங்க தானே கவர்மெண்ட்டு, அவங்கள்ட்ட கேளுங்க, வெளியிட சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. உண்மையிலே இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுனாக்கா இந்தியாவே ஒரு அல்லோகலப்பட்டிருக்கும். அந்த வீடியோ வெளியிட்டு இது பண்ணிருப்பாங்க. இதற்கிடையில் ஏஎன்ஐ செய்தி நிறுவனம் என்ன நியூஸ் சொல்கிறாங்கனாக்கா, nation want to knows what happen to two MPs Pratap Sarangi மற்றும் முகேஷ் ராஜ்புத் அப்படின்ட்டு ஏஎன்ஐ செய்தி நிறுவனம், இந்தியாவுடைய ஒரு ஆத்தன்டிக்கான ஒரு நம்பகமான செய்தி நிறுவனமாக இருந்த ஒரு ஏஎன்ஐ செய்தி நிறுவனம் இப்படி ஒரு நியூஸ் போட்டுட்டு இருக்காங்களாம். India want knows, nation want knows அப்படின்ட்டு அப்படி ஒரு செய்தி போட்டுட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் இது நாடாளுமன்றமா இல்லை நாடகமன்றமாங்கிறது ஆயிடுச்சு. காங்கிரஸ் கட்சியை வந்து டிஃபேம் பண்ணணும், இதுக்கு வந்து இப்படி ஒரு இதை ஒரு ட்ராமா போடணும் அப்படின்ட்டு ட்ராமா போட்டுருக்காங்க. இது வந்து இது இந்த அடிப்பட்ட தலை உடஞ்சுதான் சொன்ன ரெண்டு எம்பிக்களும் டெல்லி காவல் நிலையத்தை புகார் கொடுத்துருக்காங்க. இப்போ ராகுல் காந்தி எங்களை பிடிச்சி தள்ளி விட்டார், அது எங்கள் மண்டை உடஞ்சி போச்சு அப்படின்ட்டு. அதே போல் காங்கிரஸ் தரப்புலையும் சில எம்பிக்கள் பாதிக்கப்பட்டு அவங்களும் புகார் கொடுத்துருக்காங்க போலீஸ் ஸ்டேஷனில். இப்போ வந்து ராகுல் காந்தி மேலே வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்படி தான் போயிட்டுருக்கு. இப்படி ஒரு நாடகத்தை அரங்கேற்றிட்டாங்க.
இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. கடந்த 2 நாட்கள் நிலைமை இது. இன்னைக்கு என்ன நடக்க போகுது தெரியல. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த அண்ணாமலை, அவரை பார்த்தீங்கன்னாக்கா நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைஞ்ச பிறகு நான் டெல்லியில் போய் படிக்க போகிறேன் அப்படின்ட்டு போனார். அப்போ மீடியாலாம் பயங்கர ஹைப் கொடுத்தாங்க. அவர் டெல்லி போகிறாரு, பெரிய படிப்பு படிக்க போகிறார். ஏற்கனவே அவர் 20,000 புத்தகம் படித்தவர் வேறு. ஓகே, 20,001வது புக்கெல்லாம் படிக்க போகிறாரு அப்படின்ட்டு நினச்சிட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு மீடியா முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அவர் டெல்லி போகிறாரு, அத்தனை மாதம் அங்கே தங்கி இருந்து படிக்க போகிறாரு அப்படின்ட்டு. அண்ணாமலை செய்யக்கூடிய சில்மிஷங்களை எல்லாம் வெளிப்படுத்துவதற்காகவே திமுக ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்னா செந்தில் பாலாஜி. ஏற்கனவே அவர் செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி அண்ணாமலை ஃப்ளைட்டில் போக்குள்ள எமர்ஜென்சி டோர் ஓப்பன் பண்ணார்ல, அந்த விஷயத்தையெல்லாம் வெளிக்கொண்டு வந்து யாருனாக்கா செந்தில் பாலாஜி தான். அண்ணாமலை பேசும் எந்த பேச்சுக்குமே திமுக சேர்ந்த யாருமே ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. திமுக தலைவரோ மற்ற அமைச்சர்களோ பதில் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அண்ணாமலை செய்யும் சில்மிஷங்களை எல்லாம் அவர் எப்படி எப்படிலாம் ஃபீல் பண்றாரு, அதனால பொய்யான செயல் செய்கிறார் அப்படின்னு வெளிப்படுத்துறத பார்த்தீங்கன்னாக்கா இவர் தான், செந்தில் பாலாஜி தான். இப்போ கூட அவர் என்ன பண்ணியிருக்காருனாக்கா, அண்ணாமலை வந்து என்னமோ அவர் மட்டும் தனிப்பட்ட முறையில் லண்டன் போய் ஒரு பெரிய யாருமே படிக்காத படிப்பு படிச்சதா எல்லாமே மீடியாலாம் பண்ணிட்டு பேசிட்டு இருந்தாங்க. அதனால பேசியிருக்கீங்கல்ல. ஏன்னா இப்போ கூட அவர் திரும்ப வரக்குள்ள அவர் தாயகம் திரும்புகிறார் அண்ணாமலை அப்படி இப்படிலாம் பயங்கரமான ஹைப் கொடுத்தீங்கல்ல. யாராவது சொன்னீங்களா? அவர் மட்டும் போகல. ஒவ்வொரு வருஷமும் 12 பேர் 15 பேர் கொண்ட குழுவினர் லண்டன்ல போய் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில படிக்கிறதுக்கு போறாங்க. அந்த இது அரசாங்கத்து சார்பாக அனுப்பக்கூடிய ஒரு குழு. இது என்னமோ நீங்க கொடுத்த ப்ரொஜெக்ஷன் அப்படி அண்ணாமலை மட்டும்தான் அப்படிப்பட்ட ஒரு அரிய படிப்பு படிக்க போறாரு அப்படின்னு நீங்க மீடியா ஹைப் கொடுத்தீங்க. ஆனா தமிழ்நாட்டை சேர்ந்த முன்னாள், அதாவது சேலம் மாவட்டத்தின் முன்னாள் ஆட்சியராக இருந்த ரோஹிணி உட்பட 11 பேர் இந்த வருஷம் லண்டன்ல போய் படிக்க சொல்லிட்டு வந்திருக்காங்க. அந்த படிப்பை அரசாங்கத்தின் சார்பாக ஸ்காலர்ஷிப் கிடைச்சி 11 பேர் போயிருக்காங்க. இந்த 11 பேர்ல ஒருத்தர் தான் அண்ணாமலையை தவிர அண்ணாமலை மட்டும் தனிப்பட்ட முறையில அவர் இந்த படிப்பு படிக்கல அப்படின்ட்டு பொட்டச்சு விட்டுருக்காரு செந்தில் பாலாஜி. இப்படிதான் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அன்புமணி வேற, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்ட மசோதா தாக்கல் பண்ணாங்கல்ல, அந்த வாக்கெடுப்பில் கலந்து கொள்வதற்காக மட்டுமே இப்பொழுது ஒரு நாடாளுமன்றம் போயிருக்காரு. இப்ப அன்புமணிக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் தான் அதிகமான போட்டியாம். யாரு அதிக நாட்கள் வந்து நாடாளுமன்றத்துக்கு வராம ஆப்சென்ட் ஆகுது அப்படி இல்லை அந்த இந்த விஷயத்துல அன்புமணி வந்து நாடாளுமன்றத்துக்கு போறதே கிடையாது. ஒவ்வொரு வருஷமும் அந்த டேட்டா வந்துட்டே இருக்கு. அவர் தான் ரொம்ப வீக்கான அதிகமான லீவ் எடுத்த எம்பியா இருக்காரு அப்படின்ட்டு வந்துட்டு இருக்கு. ஆனாலும் கூட நம்மளால அதை கண்டுக்கிறதே கிடையாது, போறதே கிடையாது. ஆனா பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா தாக்கல் பண்ண போறோம், கண்டிப்பா நீங்க வந்து சேரணும்னு பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக அந்த கொரோனா உத்தரவை மதிச்சு நம்மால் போயிட்டாரு ஓட்டு போடுறதுக்கு. இதுதான் போயிட்டு இருக்கு. ஓகே, மற்றும் இதே போன்ற என்ன அரசியல்வாதிகள் காமெடிலாம் பண்றாங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஓகே, thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அரசீற்றம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Bye, see you.